Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நைட்டு உணவை எட்டு மணிக்கு சாப்பிட்றதுனால உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இரவு உணவை சீக்கிரமாக சாப்பிட்றது அப்படிங்கிறது சிறந்த உடல்நல பழக்கத்தில் ஒன்று அப்படின்னு எப்போயாவது நீங்கள் சிந்திச்சிருக்கீங்களா? உங்களோட இரவு உணவை சூரியன் மறைகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றது புத்துணர்ச்சியை தர்றதோட உடலுக்கு ஆரோக்கியம் தர ஒன்றாகவும் இருக்குது. பழங்கால ஆயுர்வேத முறைப்படி இரவு உணவை சீக்கிரமாக சாப்பிட்றது, அதுலேயும் குறிப்பாக இரவு எட்டு மணிக்கு முன்னாடி சாப்பிட்றது உடலுக்கு எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை தருது. நம்ம இப்பெல்லாம் மேற்கத்திய உணவு பழக்கங்களை பின்பற்றுறோம் அப்படிங்கிற பேர்ல எல்லாத்தையும் கண்டபடி சாப்பிட்றோம். ஆனால் அவங்க பின்பற்றுற இரவு உணவை சீக்கிரம் முடிக்கும் பழக்கத்தை பற்றி மட்டும் நம்ம கருத்துக்களை கொள்றதில்ல. மிட் நைட்டில் டீ குடிக்கிறது, அதிகாலையில் பிரியாணி அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம இஷ்டப்படி சாப்பிட்றோம். முடிஞ்சவரை உங்களோட இரவு உணவை சூரியன் மறைகிறதுக்கு முன்னாடி முடிக்கலனாலும் குறைஞ்சது எட்டு மணிக்குள்ளாரையாவது சாப்பிட்டு பாருங்க. நீங்களே உங்களோட உடல்ல பல வித்தியாசங்களை பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நல்ல தூக்கம். நம்ம நைட்டு தாமதமாக சாப்பிட்றப்ப நம்ம உடல் கனமான உணவை செரிமானம் செய்யறதுக்கு அதிக ஆற்றலை எடுத்துக்கும். இது நம்மளோட தூக்கத்தை கூட சீரற்றதாக்கும். அதுவே நீங்கள் தூங்க போகிறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்பாக, அதாவது எட்டு மணிக்குள்ளாரெல்லாம் சாப்பிட்றப்ப உடல் உறுப்புகள் எல்லாம் ஒரே சமயத்தில் ஓய்வெடுக்கிற வாய்ப்பை பெறும். இதனால நீங்கள் சீக்கிரமாக தூங்குறதோட காலையில் களைப்பில்லாமல் எழுந்திருக்கவும் முடியும். இரவுல மிதமான உணவை எடுத்துக்கிறதும் நல்ல தூக்கத்தை கொடுக்கறதோட ஆரோக்கியத்தையும் தரும். செகண்ட் ஒன், வயிறு வீக்கம். காலையில் நம்ம தூங்கி எழுந்திருக்கிறப்ப வயிறு உப்புசம், வயிறு இறுக்கம், இது மாதிரியான ஒருவித எரிச்சல் உணர்வு நமக்கு ஏற்படும். அதுவே நீங்கள் இரவு உணவை சீக்கிரமாக எட்டு மணிக்குள்ளார சாப்பிட்றப்ப, அதுவும் சீக்கிரமாக செரிமானமாகக்கூடிய உணவை சாப்பிட்றப்ப இந்த உணர்வுகள்லாம் உங்களுக்கு குறைய தொடங்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, செரிமான அமைப்புக்கு இரவு முழுவதும் போதுமான நேரம் கிடைக்கிறதுனால அது வயிற்றை சுத்தம் செய்யும் வேலையை சரியா செஞ்சிரும். இதனால இரவு நேர தின்பண்டங்கள் சே தேவைப்படுறதில்ல, நள்ளிரவு செரிமான நாடகமும் இல்லை, அமைதியான திறமையான செயலாக்கம் மட்டும் நடைபெறுது. தேர்ட் ஒன், சரியான நேரத்தில் பசி எடுக்கும். நீங்கள் ராத்திரி எட்டு மணிக்குள்ளார சாப்பிட்றப்ப காலை உணவை தாமதமாக சாப்பிட்றதுக்கோ இல்லைன்னா முற்றிலுமாக அவாய்ட் பண்ணுறதுக்கோ பதிலாக சரியான நேரத்தில் பசியை தூண்டி காலை உணவை சரிவர சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். மிதமான சீக்கிரமான இரவு உணவு இருக்குல்ல, அது உங்களோட பசி கடிகாரத்தை சரியாக இயங்க செய்து தாமதமாக இரவு உணவாக நீங்கள் பிரியாணி சாப்பிட்றப்ப ஏற்படுற சோர்வெல்லாம் தடுத்து புத்துணர்வோட உங்களோட காலையை துவங்குறதுக்கு ராத்திரி எட்டு மணிக்குள்ளார சாப்பிட்றது நல்லதாக அமையும்.
ஃபோர்த் ஒன், சரும பொலிவு. இது நுட்பமான ஆனால் உண்மையான ஒன்று தான். நைட்டில் குறைவான செரிமான சுமை கொண்ட உணவுகளை சாப்பிட்றதன் மூலமாக அது சிறப்பாக நச்சுக்களை உடல்லிருந்து நீக்க சுழற்சிக்கான முதல் நிலைக்கு வழிவகுக்கும். இதன் விளைவா சருமம் பொலிவாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் விளம்பரங்களில் சொல்றது போல ஜொலிக்கும் சருமத்தை நீங்களே கண்கூடா பார்க்க முடியும். குறிப்பாக க்ரீம்கள், ஃபேஸ் பேக்குகள், ஃபோன் ஃபில்டர் எதையும் உபயோகிக்காமலே உங்களோட சருமம் பொலிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நைட்டு டின்னரை எட்டு மணிக்குள்ளார முடிச்சிருங்க. ஃபிஃப்த் ஒன், சாப்பிட்றதுல கவனம். இரவு உணவை சீக்கிரமாக சாப்பிட்றதுனால உணவுகளை சிறப்பாக திட்டமிடுவதற்கான வாய்ப்பை அது கொடுக்குது. இரவு நேரத்தில் சிற்றுண்டிகளை எடுத்துக்கிறது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை திடீர்னு குறைக்கிறதுக்கான வாய்ப்பை வெகுவாக ஏற்படுத்திடும். நீங்கள் நைட்டு எட்டு மணிக்குள்ளார சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா இதை தடுத்துடலாம். உறக்கம், பசியால் ஏற்படுள்ள அந்த சோர்வு ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசத்தை உணர செய்து உணவுகள் கவனமாக தேர்வு செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆச்சரியப்படுற விதமாக சாப்பிட்டதுக்கு அப்புறமா உடனடியாக தூங்குறதுக்கு அவசரம் இல்லாத போது உணவோட சுவையை ரசித்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்பும் கிடைக்குது. சிக்ஸ்த்து ஒன், அமைதி உணர்வு. இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அனுபவமே சிறந்த ஆசான் அப்படிங்கிறது நிரூபணம் ஆகுறது தான். இரவு உணவை சீக்கிரமாக சாப்பிட்றது அமைதியான சூழல்ல பொறுமையாக இரவு உணவை சாப்பிட உதவுவதோட ஓய்வெடுக்க அதிக நேரத்தை கொடுக்குது. இதனால சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் இடையில நமக்கு அதிக நேரம் கிடைக்கும். இது நிம்மதி உணர்வு தரக்கூட தொடங்குது. இந்த வீடியோல இரவு உணவை சீக்கிரமா குறைஞ்சது எட்டு மணிக்குள்ளாரையாவது சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இனி இரவு உணவை எட்டு மணிக்குள்ளார சாப்பிட்டு இந்த மாற்றங்களை நீங்களும் அனுபவிப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.